Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
மனைவியை பராமரிப்பதற்காக அளித்த வாக்குறுதியை மீறினா என்ன மாதிரியான ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும்? அண்ட் then வந்து ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட் டாக்குமெண்ட் மாதிரி கோர்ட்டில் ப்ராப்பரான டிவோர்ஸ் வாங்காமல் ஜஸ்ட்டு வந்து ரெண்டு பேரும் வந்து மியூச்சுவலாக ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி இதனால் வந்து பிரியிறாங்க. அப்போ சட்டப்படி ஒரு டிவோர்ஸ் நடக்காமல் பராமரிப்பு தொகையை வந்து கணவர் வந்து கொடுக்கலன்னு சொன்னால் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கும்? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் வந்து கேட்குறீங்க. ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக பார்க்கலாம். ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இதே மாதிரி ஒரு வழக்கு நடக்குது. ஸோ அந்த வழக்குக்கு என்ன மாதிரியான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, பிட்டிஷன் சைட்லேருந்து என்ன கம்ப்ளைண்ட் நடந்துச்சு, ஸோ அந்த கம்ப்ளைண்ட் இரண்டு தரப்பினர் வந்து என்ன மாதிரியான வாதங்களை முன்வைக்கிறாங்கன்றத ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை தொடர்ந்தது வந்து இந்த வழக்கை சம்மந்தப்பட்ட அந்த பெண்மணி, அவங்க இந்த பெண்மணிக்கும் இந்த வழக்கில் ஆப்போசிட் பார்ட்டியாக இருக்க அந்த ஆணுக்கும் வந்து திருமணம் நடக்குது 1994. இந்த ரெண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இரண்டு குழந்தை இருக்காங்க. கொஞ்ச காலம் வந்து எந்த ஒரு சண்டையும் இல்லாமல் ஒரே வீட்டில் நல்லபடியாக வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு சர்டன் ஸ்டேஜில் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவங்களுக்குள்ள மனஸ்தாபம் ஏற்பட்டு சண்டை நடக்குது. ஸோ இந்த சண்டை வந்து தீராத பிரச்சனையாக ரிப்பீட்டடாக நடக்கிறதுனால அவங்க ஃபைனலாக அவங்க ரெண்டு பேரும் ஃபேமிலி, அவங்க ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இவங்களை வந்து பிரிச்சிடலாம், இவங்களோட மனப்பூர்வமாக சம்மதத்தோட அவங்கள பிரித்து வைக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு டாக்குமெண்ட் எழுதுறாங்க. அந்த டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா not a registered document, just ஒரு ஒயிட் பேப்பரில் அவங்க வந்து மியூச்சுவல் கன்சர்ன் டிவோர்ஸ் மாதிரியே பேப்பரை ரெடி பண்ணுறாங்க. அண்ட் then வந்து அதில் சிக்னேச்சர் பண்ணுறாங்க வித் விட்னஸோட. அந்த டாக்குமெண்ட் பிரகாரம் அந்த ஹஸ்பண்ட் வந்து மாதம் மாதம் வந்து அந்த குழந்தைக்கும் இந்த ஒய்ஃபுக்கும் வந்து ஒரு அமௌண்ட், ஜீவனாம்சம் மாதிரி மெயின்டெனன்ஸ் அமௌண்ட் வந்து பே பண்ணணும். இதை அக்செப்ட் பண்ணி அவங்க பிரியிறாங்க. ஸோ இவங்களும் வந்து அந்த பேரண்டல் ஹவுஸில் வந்து வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு 1 இயர் இந்த ஹஸ்பண்ட் வந்து அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டே வராரு. ஆஃப்டர் that அவர் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து பே பண்ண மாட்டுறாரு. அதற்கான பொய்யான சில ரீசன் வந்து சொல்கிறாரு. தனக்கு வருமானம் இல்லைன்னு சொல்கிறாரு, இருக்கிற வருமானம் வந்து பத்தலைன்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து வாக்குறுதி கொடுத்ததுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டை வந்து அவரால் கொடுக்க முடியலன்றதை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே வராரு. அந்த அமௌண்ட்டை வந்து கொடுக்கறதில்ல. இதில் கோபமடைந்த அந்த மனைவி வந்து MC case போடுறாங்க, மெயின்டெனன்ஸ் கேஸ் அண்டர் CRPC 125 செக்ஷனில். இந்த வழக்கு வந்து அவங்களுடைய விசாரணை நீதிமன்றமான ஃபேமிலி கோர்ட்டுக்கு வராங்க. அப்போ ரிப்பீட்டடாக ஃபேமிலி கோர்ட் வந்து இந்த ஹஸ்பண்டுக்கு வந்து டாக்குமெண்ட், that is வந்து நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. பட் அந்த நோட்டீஸ்க்கு வந்து அவர் வந்து ஆஜராக மாட்டுறாரு. ஃபைனலாக இந்த கேஸ் வந்து எக்ஸ்பார்ட்டி ஆகி அந்த ஒய்ஃபுக்கு சாதகமாக வருது. அந்த எக்ஸ்பார்ட்டி ஆனதுக்கப்புறம் இவர் அந்த கேஸை செட் அசைட் பண்ணி திரும்பவும் கோர்ட்டுக்கு வராரு. அப்போ இந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆல்ரெடி இவங்க மியூச்சுவல் டிவோர்ஸ் மாதிரியான டாக்குமெண்ட் வந்து காமிக்கிறாரு. டாக்குமெண்ட் என்கிட்ட இருக்குது, அவங்க ஒத்துக்கிட்டு தான் பிரிந்து வாழறாங்க. தரேன்னு சொன்ன மெயின்டெனன்ஸ் அமௌண்ட் அவர்கிட்ட வியாபாரம் வந்து சரியாக நடக்காததுனால அவரால் வந்து கொடுக்க முடியல. ஸோ அதனால் கொடுக்க முடியாமல் போனதுனால இது என்னோட ஒரு தவறு கிடையாது, என்கிட்ட இருந்தால் நான் கொடுக்க போகிறேன், இல்லைன்றது வந்து மியூச்சுவலாக அக்ரியான ஒரு டிவோர்ஸா. இப்போ வந்து இவன் எங்கள் சட்டப்படி என்னோட ஒய்ஃப் கிடையாது, அதனால் வந்து நான் கொடுக்கணும் அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வாதத்தை முன்வைக்கிறாரு. ஸோ இதை வந்து நீதிமன்றம் அப்சர்வ் பண்ணுறாங்க. ஆப்போசிட் பார்ட்டியான அவங்களோட அட்வொகேட் இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணுறது சட்டப்படி செல்லாது, இது ஒரு ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட் கிடையாது. மோர் ஓவர் டிவோர்ஸ் வழக்கு நடந்து கோர்ட்டு அங்கீகரிக்கப்பட்ட டிவோர்ஸ் மட்டும்தான் செல்லுபடியாகும். ஸோ இந்த வந்து செல்லாதுன்னு சொல்லியும் வாதாடுறாங்க. இப்போ கோர்ட் என்ன அப்சர்வ் பண்ணுறாங்கன்னா, சாதாரணமாக இந்து மேரேஜ் சட்டத்தின்படியோ இல்லை வேறு எந்த ஒரு திருமண சட்டத்தின்படியோ ஒருவருக்கு மேரேஜ் ஆகுதுன்னு சொன்னால் அந்த ரிலீஜியஸ் ரைட்ஸ் பிரகாரம் அவங்களுக்கு டிவோர்ஸும் நடந்து நீதிமன்றத்திலேருந்து சர்டிஃபிகேட் வந்தால் மட்டும்தான் அது வந்து செல்லுபடியாகும். மியூச்சுவல் இல்லை, நீங்கள் மியூச்சுவலாக போகிறீங்கனாலும் ஆஸ் பர் மியூச்சுவல் கன்சர்ன் ஒவ்வொரு ரிலீஜியஸ் சட்டத்திலையும் மியூச்சுவல் கன்சென்ட்டுக்கான செக்ஷன்ஸில் அந்த கேஸை ஃபைல் பண்ணி அதில் வந்து அவங்க டிவோர்ஸை வாங்கினா தான் அது செல்லும். நார்மலாக நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதிருக்கீங்க, இரண்டு தரப்பினர் இருக்காங்க, அதுக்கு விட்னஸ் இருக்காங்கன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸ்டில் வந்து இவரோட ஒய்ஃப் தான் அவங்க அப்படின்னு சொல்லி மாதம் வந்து அவங்களுக்கு மெயின்டெனன்ஸை தரணும்னு சொல்லி அவங்களுக்கு வந்து 5000 rupees every month and then குழந்தைங்களுக்கு ஈச் பர்சன் 2500 தரணும்னு சொல்லி இந்த வழக்கை வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்போ இந்த வழக்கு மூலிமா நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நிறைய பேரோட கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பேப்பரில் நீங்கள் ரெண்டு பேருமே சமரசமாக முடிவெடுத்து அதை வந்து நீங்கள் டிவோர்ஸ் மாதிரி பேப்பர் ரெடி பண்ணி சைன் பண்ணால் அது செல்லுமான்னு கேட்குறீங்க. நிச்சயமாக செல்லாது. இந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே கிளியராக குறிப்பிட்டிருக்காங்க, அது வந்து செல்லாது. ஸோ ப்ராப்பராக நீங்கள் டிவோர்ஸ்னால் அது நீதிமன்றத்தில் வாங்கினா மட்டும்தான் செல்லும். அண்ட் then நீங்கள் டிவோர்ஸ் வாங்கியிருந்தாலும் இல்லைனாலும் மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்டை வந்து நீங்கள் மந்த்லி தர வேண்டியது அந்த பர்சனோட கடமை. ஏன்னா because தன்னைத்தானே பராமரிக்க முடியாத ஒரு நபர் இன்னொருத்தர் சார்ந்து இருப்பாங்க. ஸோ அந்த ஒய்ஃபுக்கு வந்து அவங்களால பராமரிக்க முடியல, வேலை கிடையாது, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஸோ ஆப்போசிட் பார்ட்டி கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஸோ இந்த வழக்குலையும் வந்து அதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
ஸோ இந்த பர்சன் கண்டிப்பாக வந்து மெயின்டெனன்ஸை கொடுக்கணும்னு சொல்லி. ஸோ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, டாக்குமெண்ட் வந்து நீங்கள் வித்தவுட் கோர்ட் பர்மிஷனில் வாங்காத டிவோர்ஸ் எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே செல்லாது. மெயின்டெனன்ஸை நீங்கள் தவறாக நீங்கள் வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தாலும் சரி, இல்லை வாக்குறுதி கொடுக்காம நீங்கள் மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்டை கொடுக்காம இருந்து அவங்க அதுக்கு கன்சென்ட் ரைஸ் பண்ணி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த அமௌண்ட்டை வந்து பே பண்ணி தான் ஆகணும். ஸோ இதுதான் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் குறிப்பிட்டிருக்க விஷயம். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.